வணக்கம். தற்பொழுது நாடு முழுவதும் முழு கவனத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இரண்டு மாநில சட்டப்பேரவை தேர்தல் முடிவுகள் இன்று வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக ஹரியானா மற்றும் ஜம்மு காஷ்மீர் உள்ளிட்ட இரண்டு மாநிலங்களின் சட்டப்பேரவை தேர்தல் முடிவுகளானது தற்பொழுது வெளிவர தொடங்கி இருக்கின்றன. இதில் பார்த்தோமேனால் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பின்படி இரண்டு மாநிலங்களிலுமே காங்கிரஸ் தான் ஆட்சியை பிடிக்கும் என்றும் பல்வேறு கருத்து கணிப்பு முடிவுகள் வெளிவந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது ஹரியானா தேர்தல் முடிவுகள் வெளிவந்திருக்கின்றன. இதில் ஹரியானாவில் 90 சட்டப்பேரவை தொகுதிகளில் கடந்த 10 ஆண்டுகளாகவே பார்த்தோமேனால் பாஜக ஆட்சி அமைத்து வருகிறது. தற்பொழுது 90 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான அந்த முதற்கட்ட முடிவுகள் வெளிவந்திருக்கின்றன. இதில் காங்கிரஸ் 11 தொகுதிகளிலும் பிஜேபி 6 தொகுதிகளிலும் முன்னிலை பெற்று தற்பொழுது முன்னணி நிலவரமானது வெளிவந்திருக்கிறது. இன்னும் ஒரு 10 மணி வாக்கில் எந்த கட்சி ஆட்சியை பிடிக்கும் என்ற ஒரு முழு விவரமானது வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது தபால் வாக்கு எண்ணிக்கை துவங்கி முடிந்ததற்கு கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது முதல் சுற்று வாக்கு எண்ணிக்கையானது ஒரு சில சட்டப்பேரவை தொகுதிகளில் துவங்கி தற்பொழுது நடைபெற்று வருகின்றன. ஹரியானா மாநிலத்தை பொறுத்தவரை பாஜகவானது தொடர்ந்து அந்த மாநிலத்தில் ஆட்சி செய்து வருகிறது. கடந்த 10 ஆண்டுகளாக அங்கு ஆட்சியில் பாஜக இருந்து வரக்கூடிய சூழ்நிலையில் ஆட்சிக்கு எதிரான அந்த மனப்போக்கானது இருந்து வரக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது அங்கு காங்கிரஸ் கட்சியானது ஆட்சியை பிடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தை பொறுத்தவரை கடந்த 10 ஆண்டுகளாக தேர்தல் என்பது நடைபெறவில்லை. தற்பொழுது யூனியன் பிரதேசமாக மாற்றப்பட்டு தற்பொழுது ஜம்மு காஷ்மீரில் பார்த்தோமென்றால் தேர்தல் நடைபெற்று வருகிறது. இங்கு காங்கிரஸ் மற்றும் தேசிய மாநாட்டு கட்சியானது தேர்தலுக்கு பின்பு ஆட்சி கூட்டணி ஆட்சியானது அமைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு சில கருத்து கணிப்பு முடிவுகள் பார்த்தோமென்றால் தொங்கு சட்டப்பேரவை அமையும் என்றும் சொல்லப்பட்டு வரக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது ஹரியானா மாநிலத்தில் 93 வாக்குச்சாவடி மையங்கள் அமைக்கப்பட்டு தற்பொழுது வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று வருகிறது. அதே போன்று ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் 90 சட்டப்பேரவை தொகுதிகளில் பதிவான வாக்குகள் 20 மையங்களில் எண்ணப்பட்டு வருகின்றன. தற்பொழுது போலீசார் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். ஹரியானா மாநிலத்தில் பாஜக, காங்கிரஸ், ஆம் ஆத்மி, தேசிய லோக் தள், பகுஜன் சமாஜ், ஜன் நாயக் ஜனதா கட்சி, ஆசாத் ஜமாத் முக்கிய கட்சிகளாக இருந்தாலுமே கூட காங்கிரஸ் மற்றும் பாஜக இடையே தான் நேரடி மோதலானது நிலவுகிறது. மொத்தம் 1031 வேட்பாளர்கள் தற்பொழுது ஹரியானாவில் களமிறங்கி இருக்கிறார்கள். அதே போன்று அவர்களில் 464 பேர் சுயேட்சைகள், 101 பேர் பெண்கள். நட்சத்திர வேட்பாளர்கள் என்று பார்த்தோமேனால் முதல்வராக இருக்கக்கூடிய நயாப் சிங் ஜைனி அவர் நிற்கிறார். அதே போன்று எதிர்க்கட்சி தலைவர் புபீந்தர் சிங் ஜூடா அவர் நிற்கிறார். தற்பொழுது காங்கிரஸ் கட்சி ஆட்சியை பிடித்தார் புபீந்தர் சிங் ஜூடா அவர்கள் பார்த்தோமேனால் முதல்வராக ஆகலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று தேசிய லோக் ஜல் ஜனதா கட்சியின் அபய் சௌதாலா உள்ளிட்டவர்கள் முக்கிய வேட்பாளர்களாக நிற்பது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தை பொறுத்தவரை பாஜகவின் அனில் விஜ் அவர் நிற்கிறார். அதே போன்று கேப்டன் அபிமன்யு அவர் நிற்கிறார். ஓபி தன்கர், ஆம் ஆத்மி கட்சியின் அனுராக் தண்டா, காங்கிரஸ் கட்சியின் வினோத் போகத் ஆகியவர்களை சொல்லலாம். ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசத்தை எடுத்துக்கொண்டால் 2019 சிறப்பு அதிகாரம் அளிக்கும் 370 சட்டப்பிரிவு ரத்து செய்யப்பட்டதை அடுத்து நடைபெறும் முதல் தேர்தல் என்பதால் மிகுந்த பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளுடன் இந்த வாக்கு எண்ணிக்கையானது நடைபெற்று வருகிறது. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் ஆட்சியை பிடிக்கப் போவது யார், காங்கிரஸ் கட்சியா பாஜகவா என்ற முடிவுகள் வர துவங்கியிருக்கின்றன. இதில் காங்கிரஸ் கட்சி ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் தற்பொழுது முன்னணி நிலவரத்தை பிடித்திருப்பதாக தெரிய வருகிறது. அதே போன்று ஜம்மு காஷ்மீரில் 90 சட்டப்பேரவை தொகுதிகள், இதில் 5 உறுப்பினர்களை துணைநிலை ஆளுநர் நேரடியாக நியமனம் செய்வார். அப்படி பார்த்தால் 95 இடங்களில் 48 கைப்பற்றக்கூடிய கட்சியே ஆட்சியை பிடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் பெரும்பான்மை 48 தொகுதியை பிடிக்க வேண்டும். இதில் பெரும்பான்மையை பிடிக்கக்கூடிய கட்சி ஆட்சி அமைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது முதற்கட்ட வாக்கு எண்ணிக்கை முடிந்திருக்கக்கூடிய நிலையில் ஹரியானாவில் காங்கிரஸ் கட்சியானது முன்னிலை பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று ஜம்மு காஷ்மீரிலும் தொடர்ந்து தற்பொழுது வாக்கு எண்ணிக்கைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. போலீசார் மட்டுமல்லாது துணை ராணுவத்தினரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கின்றனர்.